ஏன்னா சூசைட் அட்டம்ப்ட் இருக்கிறவங்க கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசினா தான் அதை நிறுத்த முடியும். நம்ம சும்மா வந்துட்டு மெசேஜ்லேயே போதுமா பரவாயில்ல பண்ணாத தப்பு அப்படிலாம் சொன்னோன்னா அவங்களால கேட்க முடியாது. பெண்கள் வந்து ஆண்களே குறை சொல்லிகிட்டு இருக்கோம், அது தப்பு. பெண்களும் நம்ம அது தப்பு பண்ணிகிட்டு இருக்கோம். கிளிக் பண்ணால் மொத்தம் ப்ரொஃபைல் ஃபோட்டோஸ் வந்துடுது, இந்த கேர்ளுடைய மொத்த ப்ரொஃபைல் ஃபோட்டோஸ் வந்துடுது. So it's simple. இதுக்கு போங்க, சிபிஐ போங்க, சைபர் க்ரைம் போங்கன்னு சொல்லிடுவாங்க. But it's simple word for him, அவங்க தான் எனக்கு அமிச்சாங்கன்னு சொல்லிடுறது. கான்ஃபிடென்ஸ், எதையும் ஃபைட் பண்ணுறன்ற மனப்பக்குவத்தை வளர்த்துக்கோங்க. எல்லாராலையும் முடியும், நம்மளால் முடியும். முடிஞ்சதால் தான் நான் இவ்வளோ நேரம் ட்ரா ட்ராவல் பண்ணி வந்திருக்கேன். எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் விஜயலட்சுமி தேவராஜன். நான் வந்து சென்னையில் இருக்கேன். பிறந்தது ரெட் ஹில்ஸு. இன்றைக்கி வந்து நான் வந்து ஜனாதிபதியை பார்த்துட்டு வர வர அளவுக்கு வளர்ந்துருக்கேன். எதனால் முடிஞ்சது என்னால்? கான்ஃபிடென்ஸ், செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் என் தாய் எனக்கு சொல்லி கொடுத்தது. எந்த வயசுலன்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது வயசில் என் தாயை இழந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து கைடன்ஸ் பார்த்தீங்கன்னா சிஸ்டர்ஸ் எல்லோரும் அவ்வளோதான். ஸோ நான் வந்து ரெட் ஹில்ஸ் என்ற கிராமத்திலேருந்து, கிராமம் அப்பொழுது அது ஒரு கிராமம்தான், அங்கேருந்து காலேஜ் படித்தேன். எத்திராஜ் காலேஜ் அந்த காலத்தில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணணும். அப்போத்துலேருந்து எனக்கு அந்த சோஷியல் சர்வீஸ் மேலே ஆசைகள் வந்தது. தாய் இல்லாத காரணத்தால் யாருக்காவது நல்லது செய்யணும், யாரை பார்த்தாலும் ஒரு தாய் ஃபீலிங், வயசானவங்க கஷ்டப்பட்டால் அவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு ஆரம்பித்த ஜேர்னி தான் இன்றைக்கி ஃபார்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் வரைக்கும் என்னால் கண்டினியூவாக பண்ண முடியுது. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் இந்தியாவில் இருக்கிற டாப் ஹண்ட்ரட் உமனை செலக்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு எல்லாருமே அவார்டு கொடுத்தாங்க. அதில் எனக்கு வந்து மகளிர் மேம்பாடுக்காக அவார்டு கொடுத்தாங்க. நாங்கள்லாம் ராஷ்டிரபதி பவனில் பிரணாப் முகர்ஜி முன்னாள் ஜனாதிபதி கையால் விருந்து வழங்கப்பட்டது. இது வந்து ஒரு பெரிய விஷயம், லைஃப்பில் ஒரு பெரிய பூஸ்ட். நான் எதிர்பார்த்து எதையுமே செய்யலை, பட் இது அப்படியே ஹேப்பன் ஆச்சு, தானாக ஹேப்பன் ஆச்சு. அண்ட் then எப்படி இந்த நான் என்ன பண்ணுறேன், எது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லணுன்னா, ஆக்சுவலி எனக்கு வந்து டுவெண்ட்டி எயிட்டில் மேரேஜ் ஆச்சு. டுவெண்ட்டி நைனில் I found it was not successful. ரெண்டு விஷயம் நடந்தது. என் கணவர் நான் எவ்வளவோ திருத்த பார்த்தேன். தா தாய் இல்லாத காரணத்தால் அப்பா பார்த்து வச்ச கல்யாணம். அவர் வந்து ரெண்டு விஷயம் சொன்னார். இந்த ரெண்டு விஷயந்தான் இன்றைக்கி என்னை பெரிய ஆளாக ஆக்கியிருக்கு. ஒன்று வந்து, நீ வந்து தனியாக வேலைக்கு போகிறதால தானே உன்னால் வந்து எல்லாம் சமாளிக்க முடியுது, ஸோ ஆசிட் ஊற்றுறவ மூஞ்சில். செகண்ட் விஷயம் என்ன சொன்னார், என் மகள், ஒரு வயது மகள், அவளை தூக்கிட்டு ஓடிடுறேன், அப்போ நீ எங்கே தேடுவ அப்படின்னாரு. நான் முடிவெடுத்தேன், சரி நீங்கள் கிளம்பலாம் வேணாம் அப்படின்னுட்டு. ஏன்னா என்னை நம்பி என் கையில் ஒரு குழந்த இருக்குது, அவளை கொண்டு வரணும் அப்படின்னுட்டு. இன்றைக்கி அவள் வந்து ஸ்டேட் பேஸ்கெட் பால் பிளேயராக நல்லா ஷைன் ஆகி காலேஜில் என்ட்ரு ஆகியிருக்கா. ஒரு ஐஏஎஸ் ஆகணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கா. அதை தவிர நான் என்ன பண்ணிகிட்டு இருக்கேன், எங்கெல்லாம் விமன் யாரெல்லாம் ஹெல்ப் கேட்குறாங்களோ அவங்களுக்கு உதவ ஆரம்பித்தேன்.
இன்றைக்கு வரைக்கும் மோர் தென் தௌசண்ட் விமனை ஒன் டு ஒன் செஷன் பண்ணிகிட்டு இருக்கேன். நிறைய எக்ஸாம்பிள்ஸ் லைஃப்பில் நிறைய எக்ஸாம்பிள்ஸ், அவங்களுடைய கதைகள், சோக கதைகள் இதெல்லாம் கேட்டோன்னா நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இரண்டு எக்ஸாம்பிள் சொல்லணும்னு பார்க்குறேன் என்னுடைய லைஃப் சொல்கிறதுக்கு முன்னாடி. ஒரு பெண், அவள் வந்து என்னாச்சுன்னா, அவங்க வந்து அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. பண்ணிவிட்டு ஒன் மந்தில் வந்து ரொம்ப கொடுமை பண்ணி ஹஸ்பண்ட் வந்து எடுத்துகிட்டு வந்து ரொம்ப டார்ச்சர். ஸோ அந்த பொண்ணு வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஒன் மந்த் தான் இருந்திருக்காங்க. And after eight years reference மூலமாக அந்த பொண்ணு எங்ககிட்ட வந்தாங்க. இந்த மாதிரி மேம் என்ன ஆச்சுன்னா, அவங்க கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகிட்டாங்க மேம், எனக்கு எங்கள் வீட்டில் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, பட் என்கிட்ட டைவர்ஸ் காப்பி எதுவுமே இல்லை. ஸோ அப்போ நான் ஒன்று நினச்சேன், ஸோ இந்த பொண்ணு எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னுட்டு. அண்ட் then அவங்க ஹஸ்பண்ட் டீட்டெயில்ஸ் எதுவுமே இல்லை அவங்க கையில், பேரை தவிர. ஃபேஸ்புக்கில் ஃபைன் பண்ணி கேட்டேன். அவர் தரேன்னுட்டு ஏமாற்ற ட்ரை பண்ணார். அவர் ஹஸ்பண்ட் அவங்க ஒய்ஃப் கிட்ட சொன்னேன், நீங்கள் தர போகிறீங்களா இல்லையா, உங்கள் லைஃப் செட்டில் ஆகிடுச்சு, அந்த குழந்தைக்கு லைஃப் செட்டில் ஆகணும்னு சொன்னேன். அப்போ அவங்க வந்து இல்லை தர முடியாதுன்னு சொன்னாங்க. சரி ஓகே, க்ளைம் பண்ண சொல்கிறேன், டென் லேக்ஸ் க்ளைம் பண்ண சொல்கிறேன், நீங்கள் கொடுத்துருங்க, அந்த குழந்தைக்கு லைஃப் கொடுத்துருங்கன்னு சொன்னேன். உடனே நம்பர் கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த பொண்ணு கல்யாணம் ஆகி நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு குழந்தைக்கு அம்மாவாக இருக்கா. That was a great life. அவள் எப்போ கூட சொல்லுவாள், மேம் எனக்கு வந்து மறுவாழ்வு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாள். இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள். அதுக்கப்புறம் காலேஜ் போக ஆரம்பித்தேன். Coming back to my life, college போயிட்டு அங்கே வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்டே இருக்கும்போது தேர்ட் இயரில் ஒரு ட்ராஜடி வந்து, நான் வந்து டூரில் இருக்கேன், அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னுட்டு. ஸோ அம்மா is the main part. எனக்கு வந்து அம்மா இல்லைன்னா என்னால் எதுவுமே பண்ண முடியாது. இன்னி வரைக்கும் அந்த எஃபெக்ட் இருக்குது எனக்கு. அம்மா இறந்துட்டாங்கன்னொன்னே எனக்கு அதுக்கு மேலே என்ன பண்ணணும், எனக்கு வந்து யூபிஎஸ்சி ஆஸ்பிரண்ட் நான், கண்டிப்பாக ஒரு ஐஏஎஸ் ஆகணுன்ற ஒரு வெறி, அப்படி தான் நான் படித்தேன். சரி முடிச்சுட்டு டூ அட்டெம்ப்ட்ஸ் ட்ரை பண்ணேன். ட்ரை பண்ண முடியல. ஏன்னோ ஃபேமிலி பேர்டன்ஸ், அப்பாவுக்கு பைபாஸ் பண்ண வேண்டியது இருந்தது. So I have to take the responsibility. அந்த ஃபேமிலி பேர்டன் வந்ததால் ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம். அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி தான் இன்னி வரைக்கும் முடியல. இன்றைக்கி ஒரு ஐடி கம்பெனிக்கு, நல்ல ஐடி கம்பெனிக்கு டேரக்டராக இருக்கேன். ஒரு ஃபிஃப்டி பீப்புள் ஹெட் பண்ணிகிட்டு இருக்கேன். அண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அதை தவிர எல்லா பெண்கள், அது குழந்தைகள் குழந்தைகள் வன்கொடுமை ரொம்ப நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கு ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கேன். நிறைய என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ வந்து ப்ராப்ளம்னா சிஎம் செல் போடுறது, இல்லை Ministry of Women and Child Development போடுறது, எழுதி போடுறது, எவ்ரி திங் எல்லாமே என்னால் என்ன முடியுமோ, which is to our restriction, நமக்குன்னு இவ்வளோ தான் பண்ணணும்னு இருக்கு இல்லையா, அந்த அளவு கடைசி வரைக்கும் போயிட்டு நிறைய பெண்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும். பெண்கள் வந்து ஆண்களே குறை சொல்லிகிட்டு இருக்கோம், அது தப்பு. பெண்களும் நம்ம அது தப்பு பண்ணிகிட்டு இருக்கோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொண்ணுடைய கேஸ், இந்த கேஸ் ஹிஸ்ட்ரி எதுக்கு சொல்கிறேன்னா, இதை ஹேண்டில் பண்ணுறது எப்படின்றது மற்றவங்களும் தெரியணும். ஒரு பெண் வந்தால் அவளை வந்து ஒருத்தன் ஏமாற்றிட்டான். ஸோ அந்த பெண் வந்து சொன்னால் என்னை ஏமாற்றிட்டான் அப்படின்னு every time he was a lover, every time அவள் யூஸ் பண்ண வேர்ட் வந்து அக்யூஸ்ட், அக்யூஸ்ட் என்னை ஏமாற்றிட்டான், அக்யூஸ்ட் என்னை ஏமாற்றிட்டான் அப்படின்னுட்டு. அவங்க ரெண்டு பேர் லவ்வர்ஸாக இருந்திருக்காங்க. அப்புறம் நான் சொன்னேன், என்ன ப்ராப்ளம் அவனுக்குன்னு, என்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னா. நான் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், அவங்க எதுவும் பண்ணலை அப்படின்னாங்க. சரின்னுட்டு நான் வந்து சிஎம் செல்லுக்கு போட்டேன். உடனே எஸ்பி கனெக்ட் பண்ணாங்க. அண்ட் then என்னாச்சு, கூப்பிட்டு அரெஸ்ட் பண்ணி அவனை வந்து இது பண்ணிட்டாங்க. And last time she was continually calling, follow அப்லாம் நடந்தது. அண்ட் லாஸ்ட் டைம் அவள் ஃபோன் பண்ணாங்க, மேம் அக்யூஸ்டு வந்து ஐ செட் ஒரே word, don't say accused, you both were lovers, without your concern அவர் உன்னை எதுவும் பண்ணியிருக்க மாட்டார். So both are accused, நீ மாத்திரம் அக்யூஸ்டு இன்னொரு வாட்டி வார்த்தையை சொல்லாத, திருமணம் பண்ணணுன்னா பண்ணிக்கோ, இல்லைன்னா பண்ணிக்காது. இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம ஆண்களுக்கும் துணையாக இருக்கணும், எல்லாரையுமே எல்லோரும் தவறு செய்கிறாங்கன்னு நினைக்கக்கூடாது. இப்போ இது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நைன் சூசைட் ஸ்டாப் பண்ணியிருக்கேன் இந்த இயர். எப்படின்னா like I have to talk, நிறைய பேசணும் அவங்கக்கிட்ட. ஸோ ஒரு கம்பெனிக்கு டேரக்டராக இருக்கிறதால என்னால் வந்து சம்டைம்ஸ் பேலன்ஸ் பண்ண முடியலனாலும் முடிஞ்ச அளவு நான் பேலன்ஸ் பண்ணி அவங்களுக்காக அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். ஏன்னா சூசைட் அட்டம்ப்ட் இருக்கிறவங்க கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசினா தான் அதை நிறுத்த முடியும். நம்ம சும்மா வந்துட்டு மெசேஜ்லேயே போதுமா பரவாயில்ல பண்ணாத தப்பு அப்படிலாம் சொன்னோன்னா அவங்களால கேட்க முடியாது. ஸோ அது ஒரு சேலஞ்சிங் டாஸ்க்கு. ஒரு எட்டு பே பேரை உயிர் காக்கிறது வந்து வந்து வச்ச வெரி பிக் சேலஞ்சிங் டாஸ்க்கு. அதை பண்ணினேன் நான் கண்டினியூவாக. அண்ட் then அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இப்போ எனக்கு வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுறது வந்து social media, child abuse, child safety, இதெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப கன்சர்ன்ஸ் இருக்குது. சோஷியல் மீடியா எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாமல் யூஸ் பண்ணிவிட்டு நிறைய பேர் ப்ராப்ளமில் இருக்காங்க. ஃபேஸ்புக்கில் வந்து நிறைய ஃபேஸ்புக் ரெக்கக்னேஷன்லாம் இருக்குது, யூஸ் பண்ண மாட்டுறாங்க. அண்ட் வாட்ஸ்அப்பில் என்ன வந்தாலும் நம்புகிறாங்க அண்ட் அதை ஃபார்வர்ட் பண்ணுறாங்க. விமென் வந்து கிட்ஸை கொலை பண்ணுற அளவுக்கு போகிறது, இது எல்லாமே ஓவரால் சொசைட்டியில் இருக்கிற ஒரு சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம்ஸ். இதை வந்து எல்லாருமே அட்டன் பண்ணி ஆகணும். பட் யாருமே நம்ம பண்ண மாட்டேங்கணும். அதுதான் ஒரு பெரிய விஷயம். ஒவ்வொரு ஃபேமிலிலையும் ஒருத்தர் கண்டிப்பாக வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். வாட்ச் மீன்ஸ் அவங்கள வந்து திட்டுறதுக்காகவோ இல்லை ஏதாவது பனிஷ் பண்ணுறதுக்காகவோ நான் சொல்லலை. அவங்கள எப்படி க்ரூம் பண்ணணும், அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது, அவங்கக்கிட்ட உட்காந்து பேசணும். பேசினா தான் அவங்களுடைய ப்ராப்ளம் தெரியும். அவங்க எதுக்கு முன்னாது மனுஷியான என்கிட்ட வரணும்? உங்கள் வீட்டிலே கண்டிப்பாக உங்களுக்கு சொல்யூஷன் இருக்கும். நான் எல்லாருக்கிட்ட அதான் சொல்லுவேன். அம்மா அப்பா கிட்ட பேச முடியலையா, சித்தி சித்தி பேச முடியலையா, பெரியம்மா பெரியம்மா பேச முடியலையா, கசின்ஸ் ஃபஸ்ட்டு அங்கெல்லாம் அட்டன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வெளியில் போய் திருப்பி என்ன பண்ணுறாங்க, அவங்க ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறாங்க யாரோ தெரியாத ஜென்ஸ் கிட்ட. அதுக்கப்புறம் அவங்க பிளாக்மெயில் அது இதுன்னு. ரீசெண்டாக ஒரு ப்ராப்ளம், பெரிய ப்ராப்ளம் ஹேண்டில் பண்ணேன்.
ஃபார்மர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறோன்னு ஒரு லிங்க் அனுப்பிச்சிருக்காங்க ஃபேஸ்புக்கில். ஸோ you join please அப்படின்னு. அதில் அந்த லிங்க் நான் பார்த்தேன். It is just Facebook login மாத்திரம் இருந்திருக்கு, அந்த லோகோவோடு இருக்குது ஃபேஸ்புக் லாகின். கிளிக் பண்ணால் மொத்தம் ப்ரொஃபைல் ஃபோட்டோஸ் வந்துடுது, இந்த கேர்ளுடைய மொத்த ப்ரொஃபைல் ஃபோட்டோஸ் வந்துடுது. ஸோ it's simple. இதுக்கு போங்க, சிபிஐ போங்க, சைபர் க்ரைம் போங்கன்னு சொல்லிடுவாங்க. But it's simple word for him, அவங்க தான் எனக்கு அமிச்சாங்கன்னு சொல்லிடுறது. இது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமாக போயிட்டுருக்கு. எவ்ரிடே ஒரு பத்து மெசேஜ் வரும் என் மெசேஞ்சரில், இந்த மாதிரி என்னுடைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டாங்க. அதை தவிர ஃபோட்டோஸ் எடுக்க முடியாது, இல்லை ஸ்னாப்ஷாட். பட் இதில் வந்து நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிங்கன்னா கூட என்ன ஆகும்னா, நீங்கள் தான் அமிச்ச மாதிரி அது வந்துடும், நீங்கள் தான் அவங்களுக்கு அனுப்பின மாதிரி வந்துடும். ஸோ அந்த கேஸே வராது. And second thing, you know cyber cases ரொம்ப டிலே ஆகும் நம்ம ஊரில், because we have so many cases and so less team. ஆனால் நான் வந்து அதை எப்பயுமே சொல்லிகிட்டு இருப்பேன், சோஷியல் மீடியாவில் பத்திரமா இருங்கன்ட்டு. ஓவரால் என்ன சொல்ல வரேன் ஆஸ் அ விஜயலட்சுமி தேவராஜன் பார்த்தீங்கன்னா, கான்ஃபிடென்ஸ், எதையும் ஃபைட் பண்ணுறன்ற மனப்பக்குவத்தை வளர்த்துக்கோங்க. எல்லாராலையும் முடியும், நம்மளால் முடியும். முடிஞ்சதால் தான் நான் இவ்வளோ நேரம் ட்ரா ட்ராவல் பண்ணி வந்திருக்கேன். ஒரு பிஏ எக்கனாமிக்ஸ் முடிச்சுட்டு ஒரு ஐடி கம்பெனிக்கு டேரக்டராகவும் ஒரு சோஷியல் சர்வீஸில் ஒரு ஜனாதிபதி மாளிகை வரைக்கும் போகிற அளவுக்கு என்னால் வளர்ந்து முடியுதுன்னா எல்லாராலையும் முடியும். கான்ஃபிடென்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் எதை வேணால் சாதிக்கலாம். Thank you so much.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை கமெண்ட்ஸில் மறக்காம பதிவு பண்ணுங்க.